எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Sonalika D I seven forty ஃபைவ்ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் உங்களுக்கு. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் இல்லாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I seven forty five இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரு இது வரைக்கும் சேரு ரொட்டவேட்டரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு company fitted bumper, company fitted hook bed available இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தஞ்சாவூர் டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயரு பதினாலு சைஸு டயருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பவர் ஸ்டேரிங் மற்றும் dual clutch, dual P T O option இருக்கனால இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொட்டவேட்டர் யூசேஜ், பேலர் யூசேஜுக்கு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. மற்றும் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு புல்லிங் திறன், நல்ல ஹை டார்க் உள்ள வண்டிங்க Sonalika D I seven forty five. Engine பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனாலிகா ஹெச்டிஎம் இன்ஜினுங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான இன்ஜினு, ஜெட்டார் இன்ஜினுங்க. நல்ல ஒரு ஹை டார்க் உள்ள இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோனு வேணாலும் உங்களுக்கு பண்ணித்தராங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கண்டுபிட்டு நேரில் வந்துட்டு வண்டி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.